வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஏழு, வெருவந்த செய்யாமை, குறள் எண் ஐநூற்றி அறுபத்தி ஏழு. கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கடுமொழியும் அப்படின்னா கடுமையான சொல்லும், கையிகந்த அப்படின்னா வரம்பு மீறிய, முறை கடந்த அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து வரம்பு மீறிய, தண்டமும்னா தண்டனையும், வேந்தன் அரசனுடைய, அடுமுரண் அப்படின்னா அடுன்னு என்னதான், அடுமுரண் அப்படின்னா வெற்றிக்கு காரணமான வலிமையை, அதாவது ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு வலிமைக்கு அதுதான் அடுமுரண். தேய்க்கும் அதனை தேய்க்கக்கூடிய அப்படின்னா குறைக்கக்கூடிய, அறம் அப்படின்னா அறவும் கருவியாக அது செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடுமையான சொல்லும் வரம்பு மீறிய தண்டனையும் ஒரு அரசன் ஒரு மக்களுக்கு தருவானே எனில் அது அவனது வெற்றிக்கு காரணமான வலிமையையே தேய்த்து அறுத்து எறியக்கூடிய ஒரு கருவியாக அந்த கொடுமையான செயலானது இருக்கும் அப்படின்றது தான் இந்த குறள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கடுமையான சொற்களும் வரம்பு மீறிய தண்டனையும் அரசனுடைய வெற்றிக்கு துணையாக இருக்கும் வலிமையை தேய்த்து குறைக்கக்கூடிய அறாவும் கருவியாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.